spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரு பெயர்ச்சி பலன்கள் பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த குரு பெயர்ச்சியானது 11/5/2025 முதல் 26/5/2026 வரை உள்ளது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலன்களை கலந்துரையாடலாக நாங்கள் 3 பேருமா பேசுகிறோம். அப்போ இந்த கலந்துரையாடல்லையும் என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு இப்போது ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த மிதுனத்தில் இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் செய்வார்?
தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசி அப்படின்னு சொல்லும் பொழுதே அவங்களுக்கெல்லாம் என்னையா சொல்ல போகிறீங்க, குரு பெயர்ச்சின்னீங்க, சனி பெயர்ச்சின்னீங்க, சனி பெயர்ச்சியாகி 3ல் வந்துருச்சுன்னீங்க, முடிசூடா மன்னன்னீங்க, எல்லாத்தையும் சொன்னீங்க. உடம்பு படுத்துகிற பாடை எங்களால் தாங்க முடியல, எப்போ பார்த்தாலும் உடம்பு பிரச்சனையிலேயே இருக்குது. அது தவிர வேலையில் மாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்குது, வேலையில் ரொம்ப கஷ்டங்கள் இருந்துகிட்டே இருக்குது, இப்படியே தானே போயிட்டுருக்கு. இந்த குரு பெயர்ச்சியும் இப்படி தான் இருக்குமா, இதில் என்னத்தை தான் நாங்கள் செய்யறது அப்படின்னு தனுசு ராசிக்காரங்க கேட்குற கேள்வி எல்லாமே எங்கள் காதுகளில் நிச்சயமாக வருது, எங்களுக்கும் புரியுது. ஆனால் இப்போ பாருங்கள், 11/5/2025 நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு இரவோடு இரவாக மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்றங்களாக வருது. ராசிநாதன் சம சப்தமத்தில் போய் உட்கார்றார், 7ஆம் இடத்துலேயே உட்கார்ற ஏரியா உட்கார்ந்து அவர் உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால மனசுக்குள்ள கிளேசங்கள் அற்ற நிலை, எடுத்த காரியங்களில் ஜெயம், தீர்க்கமான சிந்தனை, இது மூணு இருந்துச்சுன்னா வெற்றி அதுவே தனியாக வரும்,
வெற்றி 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 வெற்றி.
கண்டிப்பாக
அதுவே பின்னாடியே சேர்ந்து ஓடி வரக்கூடிய காலகட்டம்.
அப்போ தொடங்கக்கூடிய நாள் 11/5/2025.
ஆமாம், அதனால் வந்து நீங்கள் எதை பற்றி நினைக்கவே வேண்டாம், அதுவாக உங்கள் பின்னாடி வந்துட்டே இருக்கும், கவலையே பட தேவையில்லை. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் அனைத்துமே வெற்றியில் கொண்டு போய் விடும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் அனைத்துமேன்னு சொல்லக்கூடியது நீங்கள் செய்கிற வேலை எல்லாமே வெற்றியாக தான் இருக்கும். அதனால் கவலைப்பட
ஐயா ஒரே ஒரு சின்ன விஷயம் ஐயா, குரு பகவான்றது தர்மத்தின் பாதையில் போகிறவங்களுக்கு காப்பாற்றுவார், அதர்மத்துக்கு போனால்
கண்டிப்பாக கண்டிப்பாக அதுக்கு உண்டானது கண்டிப்பாக கொடுத்துருவார் அவர். ஏன்னா 7ஆம் இடம் போகிறாரு, 7ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு, அந்த இடத்துல போய் உட்கார்ந்தது அப்படின்னா அதுக்கு உண்டான விஷயத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். தனுசு ராசிக்காரர்கள் அதர்மமாக தேவையற்ற விஷயங்களில் ஈடுபட்டு பொருள் சம்பாதிக்கிறதோ அடுத்த ஒரு பிரச்சனைகளில் ஈடுபடுறதன் மூலியமாக அவர்களுக்கு நிச்சயமான பிரச்சனைகள் வந்தே சேரும். அதற்குண்டானதையும் கண்டிப்பாக கொடுத்துருவார். சரி, இப்போ 7ஆம் இடத்துல குரு இருக்கிறது என்ன பெரிய விசேஷம் அப்படின்னு பார்த்தாலே, ஏன்னா முதல்ல சொன்னோம் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், அது தவிர தீர்க்கமான சிந்தனை இருக்கும், எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி இருக்கும். சரி, இதை தவிர 7ஆம் இடத்துல இருக்க குரு வந்து குரு பலத்தை கொடுத்துட்றார். குரு பலம் வந்தாச்சான்னு எதுக்கு கேட்குறோம்? ஆமாம், கல்யாணத்துக்கு தான் கேட்குறோம், புரியுது. கல்யாணத்துக்கு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக திருமண பாக்கியம் வந்தாச்சு. திருமணம் கண்டிப்பாக 2026 5ஆம் மாதத்துக்குள்ளே முடிஞ்சே தீரணும், கண்டிப்பாக முடியும். உங்களுடைய தசாபுக்தி சப்போர்ட் பண்ணி சப்தமத்திலேயே குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து, குடும்பத்தை அமைத்து கொடுத்து, திருமணத்தை கொடுத்து, சந்தோஷமான தருணங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. சரி, இப்போ வந்து குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். அவருடைய பார்வை பலம் எப்படி இருக்குன்னு ஐயா கொஞ்சம் சொல்லுங்கள். எப்படி போதுன்னு?
குருவுக்கு எல்லா கிரகங்களுக்கும் சதசப்தம பார்வை தான் உண்டு. குரு பகவானுக்கு மட்டும் விசேஷ பார்வைகள் உண்டு. அவருக்கு விசேஷ பார்வை 5ஆம் பார்வை, விசேஷ பார்வை 9ஆம் பார்வை. இதை தவிர சதசப்தம பார்வை. இப்போ நீங்கள் சதசப்தம பார்வையை பற்றி சொல்லிட்டீங்க. அடுத்தது 5ஆம் பார்வை. 5ஆம் பார்வை பார்க்குற இடம் அப்படின்றது துலாத்தை பார்க்குறாரு. இது ராசிக்கு 11ஆம் இடம். லாபமோ லாபம், அல்லோ அல்லுன்னு அள்ளுறதுக்கு தயாராக இருங்க. சாக்கு மூட்டையை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ 11/5/2025லேருந்து செல்வம் கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுது. நம்மளாம் பழமொழி சொல்லுவோம், என்ன கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்க மாட்டேன், கண்டிப்பாக காங்கிரீட்டே பிச்சுட்டு கொடுப்பாரு தனுர் ராசிக்காரங்களுக்கு. அதை அல்ல தயாராகுங்க. ஆனால் ஒரு நாளும் ஒரு நிமிஷமும் நேர்மையற்ற முறையில் போனீங்க, குருவை போல் கெடுப்பவரும் யாரும் கிடையாது, குருவை போல் கொடுப்பவரும் யாரும் கிடையாது. குரு கொடுக்க ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொன்னால் அதை யாராலையும் தடுக்க முடியாது. அதே போல் குரு கெடுக்க ஆரம்பிச்சிட்டார், தவறான வழியில் போனீங்க அப்படின்னா தவறான வழியில் போவீங்க. போக போக இந்த நூல் பட்டம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போன விட்டு அது ஆட்டம் போடும். இங்கே ஒரு வெட்டு வெட்டினா அங்கே கரெக்டாக போடும். அதனால் குருவை பொறுத்தளவுக்கு நேர்மையான வழியில் போங்க, சத்தியமான வழியில் போங்க, தர்மமான வழியில் போங்க. உங்களுடைய வெற்றியை உங்களை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. அப்படியேற்பட்ட லாபம் கொட்டோ கொட்டோன்னு போகுது. அதுவும் பார்த்தோம்னா அவர் பார்க்கறது சுக்கிரனுடைய வீடு. இந்த சின்ன திரை கலைஞர்கள், பெரிய திரை கலைஞர்கள், அதே போல் உணவகங்கள் வச்சிருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க, அதே போல் திரைப்படத்துக்கு பின்ன இருந்து இயக்கக்கூடிய கேமராமேன், ப்ரொடக்ஷன் மேனேஜர், அதே போல் ஐடியில் வந்து சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் ப்ரோக்ராமர், இவங்க எல்லாருக்குமே தொட்டது எல்லாம் துலங்க போகுது, வச்சதுக்கெல்லாம் விடிவு காலம் கிடைக்க போகுது. அள்ளி கொடுக்கக்கூடிய குரு சூப்பராக இருக்கார். அதை வாங்கிறதுக்கு நாம் தயாராக இருப்போம். சரி, அடுத்தது பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல உள்ள ஆட்சி பெற்ற சனியையும் ராகுவையும் பார்க்கிறார். ஐயா, இந்த ஆட்சி பெற்ற சனியையும் ராகுவையும் பிரகஸ்பதியான குரு ராசிநாதனான குரு பார்க்கறதுனால என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்குன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா ஐயா?
நல்லா சொல்லலாம் ஐயா. அதாவது முதல்ல வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதே அவங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய நிலை. அவங்க கடந்த 2023 வரைக்கும் அவங்க பட்ட கஷ்டங்கள் அதிகமாக இருக்கலாம் ஏழரை நாட்டு சனியினால். அப்போ ஏழரை நாட்டு சனி அந்த 2023ஓடு முடிஞ்சு போச்சு. 3ஆம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு இப்போ சனி பகவான் போனார். அந்த சனி பகவான் போனதுக்கு அப்புறமே அவங்களுடைய இதில் மாற்றங்கள், நிறைய மாற்றங்களும் திருப்பங்களும் வந்திருக்கிறது, வாஸ்தவம்தான். அதே போல் 4ஆம் இடத்துல இருந்த ராகு பகவானும் 3ஆம் இடத்துக்கு வந்ததுனால அதுவும் மிகச்சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடியது. அவங்க நினச்சதெல்லாம் நடத்தக்கூடிய காலமாக இருக்கக்கூடிய காலம். இருந்தாலும் இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசியாதிபதியே 7ஆம் இடத்துல இருந்து 9ஆம் பார்வையாக இந்த சனியும் ராகுவையும் பார்க்கறதுனால இது மேலும் அருமையான நிகழ்வை தரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இது போக அவருடைய 5ஆம் பார்வையாக வந்து 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால 2ஆம் திருமணத்திற்கு காத்திருக்கிறவங்களுக்கு கூட இப்போ 2ஆம் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஆக இது காலம் இருந்ததை விட, அதாவது உங்களுக்கு 6ல் இருந்து குரு பகவான் செய்ததை காட்டிலும் 7ஆம் இடத்துக்கு வந்து அவருடைய பார்வைகள் பலம் அதிகமாக இருக்கிறதுனால எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். இப்போ
ஐயா, இப்போ இவ்வளவு எல்லாமே சிறப்புன்னு நம்ம சொல்லிட்டோம்.
ம்
சரி, அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு தசாபுக்தி சப்போர்ட் பண்ணலை அந்த காலகட்டத்திலையும். இப்போ குரு வந்து சமசப்தமத்தில் இருக்கார். இது ஒரு ரொம்ப நல்ல விசேஷம். இந்த 2023 சொன்னீங்க, 23ல் வந்து சனி பெயர்ச்சியாகி 3ஆம் இடத்துக்கு போயிடுச்சு, முடிசூடா மன்னனாக இருப்பாங்க. ஆனால் அங்கே ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, 2024 ராசியின் அதிபதி 6ஆம் இடத்துல போயிட்டாரு. அதில் மறைஞ்சு போனதுனால இந்த ஒரு வருஷம் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கல. எது இருந்தாலும் பயம் வந்துருச்சு, வேலையில் மாற்றம் வந்துருச்சு, ஒரு கடன் அதிகமாக போச்சு, படபடப்பாய் போச்சு.
ஆமாம்,
இப்போ பார்த்தீங்கன்னா 2023 ஏப்ரல்லேருந்து 2024 ஏப்ரல்லேருந்து 25 ஏப்ரல் இப்போ முடிய போகுது. இந்த குரு பெயர்ச்சி அவங்களது முடியுது. இப்போ வரக்கூடிய 25ல் வர குரு பெயர்ச்சி ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுக்க போகுது.
கண்டிப்பாக
இந்த காலகட்டத்தில் ஒருவேளை அவர்களுக்கு தசாபுக்தியில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அப்போ வந்து அவங்களுக்கு குருவுக்கு உண்டான எந்த கோவிலுக்கு போனால் உடனடியாக அவங்களுக்கு இந்த பலன்கள் எல்லாமே வரக்கூடும் அப்படின்றத சொல்லுங்க.
நல்லா அற்புதமாக கேட்டீங்க ஐயா.
அதுவும் ஐயா அவர் கேட்கறது வந்து இரவோடு இரவாக பலன் கிடைக்கக்கூடியது.
ஆமாம், அதுதான் முக்கியம்.
கண்டிப்பாக
11/5/2026 விடிஞ்சா பலன், நைட்டு படுத்தா பலன், இரவோடு இரவா பலன் கிடைக்கிற மாதிரி ஒரு நல்ல அற்புதமான கோயிலா சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாக நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் வர்றதுக்கு உண்டான கோயிலாக சொல்லிடுவோம். சரி, இப்போது ஐயா வந்து விளக்கமாக எல்லாம் சொன்னாங்க. 6ஆம் இடத்துல இருந்த குரு 7ஆம் இடத்துக்கு போனார், பிரச்சனைகள்லாம் இருந்தது, இது நல்லா வர்றதுக்காக ஒரு கோயிலை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை, இப்போ பாதி பேர் வந்து தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா கடனில் அதிகமாக இருக்காங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல ராசிநாதன் போய் உட்காந்துட்டார்.
கண்டிப்பாக உண்மைதான். 6ஆம் இடத்துல ராகு, அதாவது குரு இருந்ததுனால பிரச்சனை.
ராசிநாதன் பெரிய பிரச்சனை இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக
இப்போ அதனுடைய மாற்றங்களுக்கு என்ன இது சொல்லுங்க
ஐயா சொல்கிற மாதிரியா 6ஆம் இடத்துல குரு இருந்ததுனால மன பயம், மன பதட்டம், கிளேச்சமோ, டிப்ரெஷனு, ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா, தொடலாமா வேண்டாமா அப்படின்னு பயம் கலந்த பதட்டம் இருந்துச்சு.
மனக்கிளேசங்கள்.
அந்த பதட்டமெல்லாம் விடுபடுற மாதிரி ஒரு நல்ல கோயிலாக சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போது இந்த 7ஆம் இடத்துக்கு போகிற குரு பகவான் நல்லவர் தான். இருந்தாலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய திசைகளோ இல்லை நடக்கக்கூடிய புத்திகளோ, அந்த திசையில் உள்ள புத்திகளோ இல்லை அந்த புத்தியில் உள்ள அந்தரங்களோ, அந்தரத்துக்குள்ளால் இருக்கிற சூட்சமங்களோ, இதில் ஏதாவது ஒன்று சரியில்லைனாலும் வேலை செய்யாது அப்படிங்கிறது கோச்சார ரீதியில் வந்து பார்க்கிற போது 50, நாங்கள் சொல்கிறது 25% தான். ஆனால் அவங்கவுங்களுடைய ஜனன ஜாதகங்கிறது வந்து 100%மே வேலை செய்யும். அப்போ நான் அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறது வந்து இப்போ வந்து ஜனன ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதனை பற்றி தான் நாங்கள் பேசுகிறோம். அப்போ அதுதான் முதன்மையாக வேலை செய்யும். அப்போ முதன்மையாக வேலை செய்யுங்கிற போது அதுகெல்லாம் சரியில்லாமல் இருந்தால் கேரளாவில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பனை போய் பார்க்கணும். குருவாயூரில் அதுலேயும் வியாழக்கிழமைகளில் போய் பார்க்கறது வந்து மிக மிகச் சிறப்பு. அந்த வியாழக்கிழமையில் அவரை போய் பார்த்துட்டு வந்தால் மாத்திரம் பத்தாது, எல்லாருக்குமே வந்து தான தர்மங்கள் பண்ணணுங்கிற எண்ணங்கள் வரணும். அந்த தான தர்மங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான்னா அவர் குருத்துவம் அடைஞ்சவர். அப்போ மகான்களை போய் பார்க்கலாம். அதே போல இந்த குருத்துவம் பெற்றவர் அவர்கிட்ட போய் படிக்கிற குழந்தைகளுக்காக தான தர்மங்கள் பண்ணலாம்ங்கிறது. அந்த படிக்கிற குழந்தைகளுக்கு என்ன தான தர்மம் பண்ணணும்? ஒன்று சாப்பிட்றதுக்காக கொடுக்கலாம், இல்லைன்னா அதுங்களுடைய யூனிஃபார்ம் உண்டான வஸ்திரங்களை வாங்கி கொடுக்கலாம், படிக்கிறதுக்கு உண்டான பாட புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம், நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம், எழுதுறதுக்கு உண்டான உபகரணங்களை வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா குருவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார். அப்போ இந்த மாதிரி நிகழ்வுகளெல்லாம் செய்யணும். இதையெல்லாம் செய்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த குரு பகவான் வந்து வேறு எந்த ரீதியில் உங்களுக்கு சரியில்லைனாலும் அதை சரி பண்ணக்கூடியவராக இருப்பார்.
ஐயா.
ஐயா
அதாவது இதில் பார்த்தீங்களேனால் குருவாயூர் போயிட்டு வர்றது குழந்தை பிராப்தியையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
கண்டிப்பாக
அடுத்தது பார்த்தீங்கன்னா குருவுக்கு உண்டான ஸ்தலம் குரு ஆயூரப்பன் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவுக்கே குருவாக இருக்கக்கூடிய ஸ்தலமாக விஷ்ணுவே இருக்கிறதுனால பெரிய ஸ்தலமாக சொல்லப்படுது. நல்ல ஒரு விஷயத்த சொன்னீங்க ஐயா.
இப்போ எல்லா நற்பலனையும் சொல்லிட்டோம். இப்போ இந்த தனுர் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக என்னென்ன நற்பலன்கள், எது எதில் எச்சரிக்கையாக இருக்கணும், அது ரெண்டுத்தையும் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஐயா நல்ல ஒரு விஷயம். அதாவது ஒரு இது மாதிரி ஒரு கிளிப்ஸ் மாதிரி சொல்ல போனோம்னா தனுசு ராசிக்கு பொன்னான மிகப்பெரிய ஏற்றமான காலம் வந்தாச்சு. மே 11 அதனுடைய தேதியை குறிப்பிட்டு வச்சுக்கோங்க. உங்களுடைய நோட் புக்கில், டைரியில் எல்லாத்துலேயும் எழுதி வச்சுக்க வேண்டிய டேட் அது, எழுதி வச்சுக்கோங்க. மாற்றங்கள் பெரிய ஏற்றங்களோட வரக்கூடிய காலகட்டம், உங்களுடைய மன கிளேசங்கள் அகலக்கூடிய காலகட்டம், தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம், முடிவுகள் அற்புதமாக எடுக்கக்கூடிய காலகட்டம், உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். சரி, உங்களுக்கு பார்த்தீங்களேனால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். திருமணம் இவ்வளவு நாள் தடைப்பட்டுட்டு இருந்தது, நிச்சயமாக திருமணம் இந்த வருஷத்தில் நடந்தே தீரும். இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து அடுத்த குரு பெயர்ச்சி 26/5/26க்குள்ளே கண்டிப்பாக நிச்சயமாக நடந்தே தீரும். சரி, இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள், அதாவது தனித்து விடப்பட்ட ஆணோ பெண்ணோ திருமணத்திற்கு பிறகு தனித்து விடப்பட்டு இருந்தார்களே ஆனால் அவர்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பார்களேயானால் இரண்டாவது திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த காலகட்டத்தில் தொழிலில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்களேயானால் கூட்டு தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் இது ஒரு பெரிய ஏற்றமான காலம். இதில் வந்து பார்த்தீங்களேயானால் என்ன ஒரு விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும்னா அதீத முயற்சி போடாதீங்க. மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால அதீத முயற்சியை போட பார்ப்பீங்க. அதனால் சில நேரத்தில் வந்து தவறாக முடியக்கூடும். ரெண்டாவது விஷயம், இளைய சகோதர சகோதரிகளோட விட்டு கொடுத்து போங்க, பிரச்சனைகள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த ரெண்டு விஷயத்தை தவிர இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு 90 விழுக்காடுகள் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடியது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.